கோவை சின்னியம்பாளையம் பகுதியில் சந்திரா ஹுண்டாய் பத்தாவது ஷோரூம் துவங்கப்பட்டுள்ளது. இதன் துவக்க விழாவை முன்னிட்டு புதிய all new Hyundai Venue car அறிமுகம் செய்யப்பட்டது. கார் பிரியர்களின் விருப்பத்திற்கு ஏற்றவாறு தொடர்ந்து புதிய கார்களை அறிமுகப்படுத்துவதில் ஹுண்டாய் கார் நிறுவனம் வாடிக்கையாளர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. ஹூண்டாய் நிறுவனம் இந்திய சந்தையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு அறிமுகமான முதல் சந்திரா ஹூண்டாயும் தனது கார் விற்பனை சேவையை கோவை லக்ஷ்மி மில்ஸ் பகுதியில் துவங்கியது. இருபத்தி ஏழு ஆண்டுகளாக ஹூண்டாய் கார் நிறுவனத்துடன் பயணம் செய்து வரும் சந்திரா ஹூண்டாய் தனது பத்தாவது கிளையை கோவை அவினாசி சாலையில் இரண்டாவது ஷோரூமாக சின்னியம்பாளையம் பகுதியில் துவங்கியது. இதற்கான துவக்க விழா சந்திரா குழுமங்களின் நிர்வாக இயக்குநர் டாக்டர் நந்தினி ரங்கசாமி மற்றும் சந்திரா ஆட்டோமொபைல் இந்தியா பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்தின் முழு நேர இயக்குநர் ரஞ்சித் கோவிந்தராஜ் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினர்களாக ஹூண்டாய் நிறுவனத்தின் தென் மண்டல வணிக தலைமை அதிகாரி கிருபா சங்கர் மிஸ்ரா, தென் மண்டல வணிக ஒருங்கிணைப்பாளர் யங்ஹீன் யூன் மற்றும் தமிழ்நாடு மண்டல விற்பனை தலைவர் கௌசிக் சரண் ராமன் ஆகியோர் கலந்து கொண்டு புதிய ஷோரூமை திறந்து வைத்தனர். இதைத் தொடர்ந்து சமீபத்தில் அறிமுகமான புதிய Hyundai all new Venue car அறிமுகம் நடைபெற்றது. இதைத் தொடர்ந்து செய்தியாளரிடம் பேசிய சந்திரா குழுமங்களின் நிர்வாக இயக்குநர் டாக்டர் நந்தினி ரங்கசாமி கூறியதாவது: வாடிக்கையாளர்களின் நலன் கருதி சந்திரா ஹூண்டாய் தனது சேவைகளை விரிவுபடுத்தி வருவதன் தொடர்ச்சியாக தற்போது அவினாசி சாலை சின்னியம்பாளையம் பகுதியில் புதிய ஷோரூமை துவங்கியுள்ளதாக அவர் தெரிவித்தார். விழாவில் புதிய ஹூண்டாய் கார் பதிவு செய்த வாடிக்கையாளர்களுக்கு கார் சாவி வழங்கப்பட்டது. விழாவில் சந்திரா ஹூண்டாய் வாடிக்கையாளர்கள் மற்றும் ஊழியர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
இன்னைக்கு அஹ், சந்திரா ஹுண்டாய்க்கு ஒரு அஹ், ஒரு ரொம்ப அருமையான நாள். எங்களுக்கு ஹுண்டாயோட வந்து முப்பது வருஷம் ஒரு ரிலேஷன்ஷிப்பு. சின்னியம்பாளையத்தில் எங்களுக்கு வந்து இது ஒன்பதாவது பிரான்ச்சு. இருபது தொழிலாளிகளோட ஆரம்பிச்ச சந்திரா ஹுண்டாய் இன்னைக்கு வந்து five hundred and fifty members டீம்ல இருக்கிறாங்க. இப்போ வந்து சந்திரா ஹுண்டாய் வந்து stands as one of Tamil Nadu strongest and most trusted Hyundai dealerships. நாங்கெல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் ஃபேஸ் டீலர்ஸாக வந்து நைன்டீன் நைன்டி எயிட்டில் ஆரம்பித்தோம். இப்போ வந்து ஒன்பது பிரான்ச் இருக்கு. ஊட்டி, கூடலூர், கோயம்புத்தூர், கோத்தகிரி, கோயம்புத்தூர்ல ரெண்டு பிரான்ச்சு.
கோத்தகிரி. மூணு பிரான்ச் கோயம்புத்தூர்ல, கோவை சேர்ந்து.
கோவை புதூரும் சேர்ந்து. ப்ளஸ் இப்போ இது வந்து எங்களோட ஒன்பதாவது பிரான்ச் சின்னியம்பாளையத்தில். நாற்பதாயிரம் கார் இது வரைக்கும் விற்றுருக்குறோம். அது போக எட்டு லட்சம் வெஹிக்கிள்ஸ் நாங்கள் சர்வீஸ் பண்ணியிருக்கிறோம். எங்களோட மார்க்கெட் கான்ட்ரிபியூஷன் வந்து, எங்கள் சந்திரா ஹுண்டாய் குரூப் மார்க்கெட் கான்ட்ரிபியூஷன் வந்து நாற்பத்தஞ்சு percent for Hyundai in this region. So எங்களோட விஷனே வந்து ரிலேஷன்ஷிப் டு செரிஷுங்கிறது தான் எங்களோட tag line. Chandra Hyundai always continues to uphold its brand philosophy. Our AG.